ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாயிருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். நல்ல வார்த்தை என்கிறதான இந்த ஒளி தொகுப்பு உங்களுக்கு நிச்சயம் ஆசீர்வாதமாக இருக்கும். ஆசீர்வதிக்கப்படும் போது திரையில் பார்க்கிறதான அந்த தொலைபேசி எண்ணில் எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள். ஜெபிக்க வேண்டுமானாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்காக ஜெபிக்க நாங்கள் ஆயத்தமாயிருக்கிறோம். இன்றைய நாளிலும் தேவன் நமக்கு தருகிற கர்த்தருடைய வார்த்தை யாத்ராகமத்தின் புஸ்தகம் 23வது அதிகாரம் 23வது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். என் தூதனானவர் உனக்கு முன் சென்று எமோரியரும் ஏத்தியரும் பெரிசியரும் கானானியரும் ஏவியரும் எபூசியரும் இருக்கிற இடத்திற்கு உன்னை நடத்தி கொண்டு போவார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. எங்கே நடத்தி கொண்டு போவார்? இவர்கள் எல்லாம் எங்கே இருக்கிறார்களோ, கானான் தேசத்தில் இருக்கிறார்கள். இந்த தேசத்தில் இருக்கிற இந்த ஜனங்கள் அண்டைக்கு இவர்கள் இருக்கிற இடத்திற்கு உன்னை அவரே நடத்தி கொண்டு போவார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஒரு முக்கியமான ஒரு ஆசீர்வாதம், முக்கியமான ஒரு மேன்மை, நம்முடைய வாழ்க்கையில் ஒரு முக்கியமான ஒரு தலையீடு உண்டாக வேண்டும் என்று ஒருவேளை வாஞ்சித்து ஜெபித்து கொண்டிருப்போமானால், ஜெபித்து கொண்டிருப்பீர்களானால், அங்கு போவது எப்படி போவது, யார் அதை செய்வது, எப்படி அங்கே செல்லுவது, யார் என்னை அங்கே கூட்டிக் கொண்டு போவது என்று ஒருவேளை யோசித்து அங்கலாய்த்த ஒரு சூழ்நிலையில் இருப்பீர்களானால், ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றார், என் தூதனை நான் உனக்கு முன்னாடி அனுப்புவேன், அந்த தூதன் உன்னை அந்த இடத்திற்கு அழைத்து கொண்டு போவார். எந்த இடத்திற்கு உன்னால் போக முடியாது என்று நினைக்கிறாயோ, எந்த இடம் உன்னுடைய சிந்தைக்கு தூரமாய் இருக்கிறதாய் நீ பார்க்கிறாயோ, எந்த ஆசீர்வாதம், எந்த ஸ்தானம், எந்த மேன்மை நமக்கு மிகவும் எளிதாக கிட்டாது என்று நீயே உன்னுடைய உள்ளத்தில் ஒரு தடையை போட்டு வைத்திருக்கிறாயோ, அந்த இடத்திற்கு நான் உன்னை நடத்தி கொண்டு போவேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அங்கே நான் உன்னை நடத்தி கொண்டு போவேன், ஏன்னா என் தூதன் உனக்கு முன்னாடி போகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. யாத்திராகமம் வாசிக்கிறோம், என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதலை தருவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அப்ப தேவ சமூகம் நமக்கு முன்பதாக போகுமானால், தேவனுடைய தூதர்கள் நமக்கு முன்பதாக போவார்களானால், வழியில்லாத இடங்களிலும் ஒரு புதிய வழியை ஏற்படுத்தி கொடுக்க வல்லமையுள்ளவர்.
திசை தெரியாத இடங்களிலும் ஒரு புதிய திசையை ஏற்படுத்தி ஒரு புதிய பாதையை ஏற்படுத்தி கொடுக்க தேவன் அவர் போதுமானவர். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த காரியங்களெல்லாம் என் வாழ்க்கையில் அனுகூலமாகுமா யோசித்து கொண்டிருக்கிற, நினைத்து கொண்டிருக்கிற எந்த விஷயமானாலும் கர்த்தர் முன்னாடி போகும் பொழுது அவரே உங்களை அந்த இடத்துல கொண்டு போய் நிறுத்த அவர் வல்லமையுள்ளவர். விசுவாசிக்கிறீங்களா? நம்புறீங்களா? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஏன்னா சங்கீதம் 23 வாசிக்கிறோம், புல்லுள்ள இடங்களில மேய்ப்பது மட்டுமல்ல, அமர்ந்த தண்ணீர்கள் எங்கே இருக்கிறதோ அது கர்த்தருக்கு தான் தெரியும். அந்த இடத்துக்கு என்னை கொண்டு போய் விடுகிறார். ஆமென். அந்த மேன்மைக்கு, அந்த நன்மைக்கு, அந்த நல்ல இடத்திற்கு, அந்த நல்ல ஸ்தானத்திற்கு என்னை கொண்டு போய் விடுவதற்காகவே எனக்கு முன்னாடி தூதனை அனுப்புகிற கர்த்தர் உங்களுக்கு முன்பதாகவும் அனுப்பி செம்மையானவைகளை செய்ய அவர் வல்லமையுள்ளவர். நல்ல பிதாவே, இந்த வார்த்தை அப்படியே உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நிறைவேறட்டும். நன்மையான ஈவுகளை கொடுத்து பலப்படுத்தும் கிருபை தாரும், பெரிய காரியங்களை செய்யும். இயேசுவின் அற்புதமான நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.